கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சேர்த்து கொள்ளுபவர். ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனம். இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொள்வேன். இந்த வசனத்தை வாசித்து கேட்கும் எனக்கு அன்பான பெற்றோர்களே, சகோதர சகோதரிகளே, பிள்ளைகளே, நானும் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிறேன். என்னை விசாரிக்க யாரும் இல்லை. என் பெற்றோர்களை இழந்து காணப்படுகிறேன். என் வேலையில் நெருக்கம் என்னை அமிழ்த்துகிறது. படிக்க வேண்டுமென்று நினைக்கிறேன், முடியவில்லை. எல்லாமே மறந்து போகிறது. எனக்கு உதவி செய்ய யார் இருக்கிறார்கள்? பணபனவும் இல்லை, மனித உதவியும் இல்லை என்று புலம்புகிறீர்களா? புலம்ப வேண்டாம். தேவனுடைய உருக்கமான இரக்கம் நம்மளை காத்துக்கொள்ளும், நம்மை உயர்த்தும். நமது வாழ்வில் இல்லை என்று கூறும் காரியம் எதுவாக இருந்தாலும் இருக்கிறவையாக மாற்றுவார். நீ அவரை நம்புகிறாயா? நிச்சயம் நம்பு. உன் நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே முடிவு உண்டு என்று அருள்நாதர் இயேசு கூறுகிறார். அவர்தான் நம்மை உருவாக்கியவர். நமது உயர்வுக்கு காரணரும் அவர்தான். அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. சாயங்காலம் அழுகை தங்கும், விடியற்காலத்திலே களிப்புண்டாகும். கலங்காதே, பயப்படாதே என் ஜனமே, நீ போய் உன் அறைக்குள்ளே பிரவேசித்து உன் கதவுகளை பூட்டி கொண்டு சினம் கடந்து போகும் மட்டும் கொஞ்ச நேரம் ஒளித்துக்கொள் என்று வசனம் கூறுகிறது. எங்கு ஒளித்து கொள்ள வேண்டும்? அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் கிருபைக்குள் ஒளித்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் அவருடைய உருக்கமான இரக்கம் நம்மளை சேர்த்து கொள்ளும். மனிதருக்கு கீழே ஒளித்து கொண்டால் பயமும் திகிலும் நம்மை மரணத்துக்குள் கொண்டு போய்விடும். எனவே தெய்வ வாக்கை மறவாதேங்கள். பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன் சந்ததியை கிழக்கிலிருந்து வரப்பண்ணி உன்னை மேற்கிலும் இருந்து கூட்டி சேர்ப்பேன். தேவன் நம்மோடு இருந்தால், அதாவது நமக்குள் இருந்தால், எட்டு திசையும் இருந்து அவருடைய கிருபை நமக்கு உதவியாக இருக்கும். அவரது உதவிக்கு காத்திருப்போமா? தேவன் தாமே ஆசீர்வதிப்பார். ஆமேன்.